அயில ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கால் கிலோ அயில ஃபிஷ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள், உப்பு, கருவேப்பிலை, மிளகு, புளி வந்து கொஞ்சம் லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறமேட்டு ஒவ்வொரு திங்ஸாக இதில் வந்து ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு மிளகாய்த்தூள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் குழம்பு மிளகாய்த்தூள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு சால்ட்டு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன் மிளகாத்தூள். நீங்கள் வேணும்னா கூட எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தேவை போல் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து பெப்பர் போட்டிருக்கேன், மிளகு மிளகு பவுட்ரு போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு புளி சொன்னாலே அந்த புளியை வந்து கரைச்சி தண்ணி விட்டு நல்லா அந்த வந்து என்ன பண்ணிக்கணும்னா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் நீங்கள் அட்லீஸ்ட் இல்லைன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சும் நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை ஊற வைக்கணும். அப்புறம் கருவேப்பிலை போட்டு அதையும் வந்து என்ன பண்ணணும்னா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து அப்படியே வந்து ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணலாம். அதே டயத்தில் வந்து என்ன பண்ணாலும் தவாவை ஹீட் பண்ணிட்டீங்கன்னா ஆயில் போட்டுட்டு மிள நம்ம மேரினேட் பண்ணி வச்ச ஃபிஷ்ஷை தவாவில் போட்டு நல்லா வந்து சிம்லேயே வச்சுட்டு நல்லா வந்து ரெண்டு சைடுமே கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு பொறுமையாக திருப்பி போட்டு நல்லா வந்து ஃப்ரை ஆகணும். ஏன்னா நம்ம தவாவில் பண்ணுறதுனால நம்ம ஸ்லோவாக தான் இருக்கும், ஸ்லோ ப்ராசஸாக தான் இருக்கும் கொஞ்சம். அதனால் சிம்மில் வச்சு வச்சு நீங்கள் என்ன பண்ணணும்னா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டால் தான் உங்களுக்கு நல்லா வந்து வெந்து வெந்துடும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி பொறுமையாக அப்படியே திருப்பி ஒவ்வொரு ஃபிஷ்ஷாக திருப்பி திருப்பி எண்ணெய் வந்து வேணும்னா கொஞ்சம் அப்பப்போ ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அருமையான ஃபிஷ் ஃப்ரை ரெடி.